இந்த இரண்டு நூல்களை வெளியிடுவதில் இறுதி வரை, அச்சுக்கு போகும் வரை அருகிலிருந்து பார்த்து வெளியிட்டதோடு அங்கிருந்து சுமந்து கொண்டு வந்து நமக்கு கொடுத்து இருக்கிறார் அருமை நண்பர் ஆதிவள்ளியப்பன் அவர்கள். அவர் அவர் பேர் அறிமுகம் ரொம்ப எல்லாருக்கும் தெரியும். Tamil இந்து நாளிதழில் ச சிறப்பிதழ்கள் இணைப்பு ஆசிரியராக பணியாற்றுகிறார். அது ஒரு ஒரு பகுதி. இன்னொரு பகுதி ரொம்பவும் முக்கியமான சுற்றுச்சூழல் சார்ந்து, சிறார் இலக்கியம் சார்ந்து தமிழ்நாட்டில் ஒரு புதிய சிந்தனையை, ஒரு புதிய அலையை உருவாக்கினவர்னு கூட நான் சொல்லுவேன். அவ்வளவு புத்தகங்கள், நான் இப்போ புத்தகங்கள்லாம் சொல்ல ஆரம்பித்தா அதுவே ஒரு அரை மணி நேரம் ஓடிடும். அதனால் உங்களுக்கு தெரியும், எண்ணற்ற புத்தகங்கள் எழுதி குவித்து கொண்டிருக்கிறார். இந்த இரு நூல்கள் பற்றி வெளியீட்டு உரையை ஆதிவள்ளியப்பன் நிறைவு.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த தனியாக தொகுத்தேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த தனியாக ஒரு வேலையை செய்ய முடியும் அப்படிங்கிறதுல பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. லண்டன்லேருந்து ஒருத்தர் ஒரு புஸ்தகத்தை ஒருங்கிணைக்கும் போது சென்னையிலேருந்து ஒரு புஸ்தகத்தை கூட பண்ணல அப்படின்னா அது வந்து அவ்வளோ நல்ல விஷயம் கிடையாது. ஸோ அங்கே இருக்கிறனால அந்த வேலைகளை வந்து நான் செய்கிறேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எல்லாமே வந்து கூட்டு முயற்சி தான். ஒருத்தர் வந்து கன்னியாகுமரியிலேருந்து ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படின்னா நான் சென்னையிலேருந்து ஒரு வேலையை செய்கிறேன், அவ்வளோதான். அப்படி தான் வந்து அப்படி வே இயங்குனா தான் நம்ம வந்து ஒரு சிறார்களுக்கான வேலையாகவும் இருக்கும், நம்ம சமூகத்தை அடுத்து நகர்த்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். நம்ம இன்றைக்கி இது சம்மந்தமாக நிறையா பேசுவோம். ஸோ அதில் ஒரு இந்த மாதிரி ஆவணப்படுத்தல் வந்து தமிழ்நாட்டில் வந்து குறைவாக இருக்குது பொதுவாக. அதுலேயும் சிறார் எழுத்தாளர்கள் சார்ந்த ஒரு ஆவணப்படுத்தலுங்கிறது அவங்க அந்த குழந்தை எழுத்தாளர் சங்கம் இயங்குன வரைக்கும் அவங்க நல்லா பண்ணியிருக்காங்க. பூவண்ணன் மாதிரியான ஆட்கள் தனியாக நபராகவும் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சுத்தமாகவே இல்லை. இப்போ யாராவது ஒரு பழைய எழுத்தாளர் சம்மந்தமாக போய் தேடணுன்னா அளவழி அப்பக்க அவங்களோட குடும்பத்தினர் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால ஒரு சில ஆவணங்கள் கிடைக்கிது. மற்ற எழுத்தாளர்களுக்கெல்லாம் அவங்களோட புத்தகங்கள் எங்கே இருக்குது, எந்த நூலகத்தில் இருக்கும், அவங்க குடும்பத்தினர்கிட்டே கிடையாது. இன்றைக்கி பழைய எழுத்தாளர்கள், பிரபலமான எழுத்தாளர்களோட புத்தகங்கள் வந்து அவங்க குடும்பத்தினரே வந்து அவங்க கையிலேயே இன்றைக்கி புத்தகங்கள் இல்லை. பதிப்பகங்கள் அதை ரீபப்ளிஷே பண்ணலை. அவங்க யார், என்ன வேலை பார்த்தாங்க, எத்தனை புஸ்தகம் போட்டாங்க, என்னென்ன துறை சார்ந்தெல்லாம் புத்தகம் எழுதியிருக்காங்க, எந்த ஆவணப்படுத்தலுமே நம்மள்கிட்ட இல்லை. ஸோ நம்ம சங்கம் வந்து அந்த வேலையை வந்து முன்னெடுக்கணும். இது வந்து முப்பத்தி ரெண்டு பக்கம்தான். இது வந்து ரொம்ப பெரிய புஸ்தகமாலாம் எதுவும் பண்ணல. முப்பத்தி ரெண்டு பக்கம்தான். ஒரு அறிமுக புத்தகம், மாண்டு மாமா சம்மந்தமான ஒரு அறிமுக புத்தகமாக இதை வந்து நம்ம செஞ்சுருக்கோம்.
இது வந்து பிபிசியில் அவர் தோழர் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆங்கிலத்தில் வெளியான உலகத்தில் வெளியான முக்கியமான புத்தகங்களை வந்து ஒரு நூறு வந்து பட்டியல் தயாரிச்சிருக்கிறாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய பல எழுத்தாளர்கள் செயல்பாட்டாளர்கள்ட்டேருந்து பட்டியலை வாங்கி அதை வந்து நிறைய வழக்கமான ஒரு நடைமுறை இருக்கும் இல்லையா, நெடும்பட்டியல் ஒன்று தயாரிப்பாங்க. அப்புறம் குறும்பட்டியலாக நூறு புத்தகங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இந்த புத்தகம் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அதாவது எல்லாருக்குமே நம்ம மொழி சார்ந்து நம்ம இலக்கியம் சார்ந்து ஒரு உயர்வு உயர்வாக தோணும். அது வந்து இயல்பில் அந்த உணர்வு ஓ இருக்கிறது வந்து நல்லது தான். ஆனால் நம்ம மட்டும்தான் வந்து உலகத்திலே சிறந்தது, நான் எழுதுறது மட்டும்தான் சிறந்தது அப்படின்னு கண்ணை மூடிட்டே நம்பிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எங்கே தொடங்கினோமோ அங்கேயே தான் நின்றுட்டுருப்போம் கடைசி வரைக்கும். ஆங்கிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு காலனிய மொழியாக இருக்கலாம், உலகத்தில் அதனால அதிகமான ஆட்களால் பேசப்படுற மொழியாக இருக்கலாம். அதே நேரத்தில் பல நாடுகளில் இந்த எப்படி காலனித்துவம் வந்து எப்படி வந்து நிறையா தவறான விஷயங்களுக்கு காரணமாக இருந்துச்சோ நல்ல விஷயங்களுக்கும் காரணமாக இருந்திருக்கு. நம்ம வந்து அதை ஒட்டு மொத்தமாக எல்லாத்தையுமே வந்து பிளாக் அண்ட் ஒயிட்டாக கருப்பு வெள்ளையாக வந்து முத்திரை குத்துறது வந்து அது ஈஸி, ஆனால் அதனால பிரயோஜனம் இல்லை. அதனால் வந்து என்னென்னா உலகத்தில் ஆங்கிலத்தில் காலங்காலமாக வந்து பரிசோதனைகள் சிறார் இலக்கியத்தில் நடந்துகிட்ருக்கு. அந்த பரிசோதனைகளோட ஒரு விளைவு வந்து இந்த பிபிசியோட பட்டியல். இந்த பட்டியல் சார்ந்து விமர்சனம்லாம் இருக்குது. நம்ம வந்து உலகத்தில் சிறந்த நூறு புத்தகம்னு பிபிசி சொல்கிற ஒரு பட்டியல் தான். அது சார்ந்து விமர்சனம் இருக்குது. அதில் அதை தாண்டி நிறையா அதில் விடுபடல்கள் இருக்குது. ஆனால் அவங்க மொத ஒரு முயற்சியை வந்து பண்ணியிருக்காங்க. வேறு யாருமே வந்து அந்த நூறு ப இது புத்தகங்களை பிரபலப்படுத்துகிற ஒரு பட்டியலை பிரபலப்படுத்துகிற வேலையை பண்ணலை. பிபிசி வந்து அதை முன்னெடுத்திருக்கிறாங்க. ஸோ அதை நம்ம அவசியமாக வாசிக்கணும். அதில் முதல் புஸ்தகம் வந்து இதுன்னு நினைக்கிறேன் நான். வந்து முதல் புஸ்தகத்தில் வந்து வேறு இது where's the where the wild things are Maurice செண்டாக்கோட book போட்டிருக்காங்க. ரெண்டாவது புஸ்தகமாக ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்டு இருக்குது. அப்புறம் லிட்டில் பிரின்ஸ் வந்து நாலாவதாக இருக்குது. Hobbit, Lord of the Rings எழுதின டோல்கின் எழுதினது அஞ்சாவதாக வச்சுருக்காங்க. வின்னி த பூ வந்து எட்டாவது. மட்டில்டா ரோல்தால் எழுதினது வந்து பத்தாவது. முதல் பத்து புத்தகங்களில் இருக்குது. ஆலிஸ் தான் பொதுவாக எல்லாரும் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கும். ஆலிஸை பற்றி மட்டும் நான் சுருக்கமாக சொல்கிறேன். சிறார் இலக்கியம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஃபேண்டசி, அதாவது மிகைப்புனைவு எழுதுறதுல ஒரு ஆர்வம் இருக்குது. அதை முத முதல்ல தொடங்கி வச்சது இந்த புஸ்தகம் தான். அப்புறம் முதல்ல வந்த வெளியான சிறார் நூல் அப்படின்னும் இதை தான் வந்து பெரும்பாலும் சொல்கிறாங்க.
இப்படி காலங்காலமாக வந்து சிறாருக்கான ஒரு நூலாகவே வந்து அதை அடையாளம் பெற்றுட்டு இருந்திருக்கு. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபேண்டசி இன்றைக்கி வரைக்கும் அதில் அவர் அந்த ஒரு ஒரு பிரெட்டை சாப்பிட்டா வந்து பெருசாக வளர்றது, ஒரு காலன் சாப்பிட்டா சுருங்கிறது, இதெல்லாம் வந்து அவர் வந்து ப பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எழுதுனது. நூற்றம்பது இரநூறு வருஷமாக. அப்புறம் ஒரு புகை வந்தால் வந்து ஆடுறது, மறைஞ்சு போகிறது, ஒரு புகை இன்னொரு புகை வந்தால் வெளியில் வர, இது எல்லாமே வந்து திரும்ப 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 பல கதைகளில் ஃபேண்டசி கதைகளில் பயன்படுத்தக்கூடிய ஒரு உத்தியாக இருக்குது. இது ஒரு பக்கம். அதில் வந்து விலங்குகள் பேசும், மனுஷங்க மாதிரியே நிறையா வேலைகள் செய்யும், அதெல்லாம் நிறையா இருக்குது, ஒரு பகுதி இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான பகுதி சிறார் இலக்கியம்னா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஃபேண்டசியாக சாகசமாக கதை சொல்கிறது தான் அப்படின்னு நிறையா நம்புகிறோம் நம்ம. அந்த கதையில் லூயி கரோல் வந்து என்ன பண்ணுறார் அப்படின்னா, அவர் எழுதின அந்த கதையை எழுதின அவர் வந்து பிரிட்டனை சேர்ந்தவர். அங்கே வந்து அரசியோட ஆட்சி தான் நடக்குது, விக்டோரியா மகாராணியோட ஆட்சி. அதை வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணி அந்த புஸ்தகத்தில் இருக்குது. அரச ஆட்சிக்கு எதிராக அதை அப்படியே பேரடி பண்ணுறது. எப்போ இது? இப்போ கிடையாது, நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி எழுதின குழந்தைங்களுக்கான நூல். நம்ம அதை வந்து மறந்துடக்கூடாது. இதுதான் வந்து அந்த புஸ்தகம் வந்து அதோட ஃபேண்டசி இந்த எலிமெண்ட் எல்லாம் தாண்டி அது ஏன் அது ரொம்ப முக்கியமான புஸ்தகம்னா, நான் வந்து அந்த புஸ்தகத்தை வந்து இந்த காரணத்துக்காக தான் வந்து நான் நினைக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு உதாரணம். இந்த பட்டியல் மூலமாக நம்ம இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். வாண்டு மாமா வந்து உதயசங்கர் தோழர் சொன்னார், நார்முநாதன் தான் வந்து என்னை எழுத வச்சார் அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த மாதிரி கூட இருந்த யாரும் அப்படி பண்ணலை. நான் வாசிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் முதல் காரணம் அப்படின்னு சொன்னால் நான் வந்து அது வாண்டு மாமா தான் வந்து சொல்லுவேன். நிறையா பேசிட்டேன், நிறையா எழுதிட்டேன் அது சம்மந்தமாக. ஒரு சிலர் வாசிச்சிருக்கலாம். இப்போ இன்றைக்கி நேற்று வந்து இந்த லாரிலாம் வச்சு கடத்துனதாக சொல்லுவாங்கள்ல ஒரு காமெடியில், அந்த மாதிரி ட்ரெயின் டிக்கெட்டு வந்து எனக்கு கிடைக்கல சென்னையிலேருந்து இங்கே வர்றதுக்கு. அதனால் வந்து அந்த கிளாம்பாக்கம்னு சொல்கிறாங்களே, எங்கள் ஊர்லேருந்து ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. அங்கே வந்து அங்கே ஒரு பஸ்ஸை பிடிச்சி அதில் வந்து இப்படிலாம் வந்து நம்ம சங்கத்துக்காக உழைச்சோன்னு நாளைக்கு வரலாறுல சொல்லணும்ல, அதுக்காகவே வந்து வந்தேன். அப்போ வந்து எனக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது வந்து இந்த புஸ்தகம் தான். இதில் வந்து என்னென்னா, வாண்டு மாமா சம்மந்தமாக கிங் விஸ்வா எழுதின ஒரு புஸ்தகம். அதில் வந்து அவர் ஒரிஜினல் சில நூலோட சில பகுதிகளையும் வந்து அதில் கொடுத்துருக்காரு. திருப்பி இது எல்லாத்தையுமே சும்மா பஸ்ஸில் வரும்போது ஓட்டிகிட்டே வந்தேன். அந்த மனுஷன் வந்து ஒரு பெரிய மந்திரவாதி தான். அதாவது எழுத்துனா நம்ம எல்லாருமே என்னென்னா பொழுதுபோக்குக்காக தான் நம்ம வாசிக்கிறோம். அடிப்படையில் நம்ம வந்து நம்மளை நம்மளோட ரசனையையும் நம்மளோட இன்ப உணர்வுகளை தூண்டக்கூடிய ஹார்மோன்களை வெளியிடுறதுக்காகவும் நம்மளை வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு தான் நம்ம வாசிக்கிறோம். அதுதான் முதல். அதை வந்து நம்ம யாருமே மறந்துடக்கூடாது. கருத்து சொல்கிறது, சிந்திக்கிறது, அதை ஆயுதமாக பயன்படுத்துறதெல்லாம் பின்னாடி. எடு முதல் காரணம் எதுக்காக நம்ம வாசிக்கிறோம்னா நம்மளை நம்மளே சந்தோஷப்படுத்திக்கிறதுக்காக வாசிக்கிறோம். அதை திருப்பி அதை படித்தப்போ, இன்றைக்கி படிக்கிறப்ப அது குழந்தைங்களுக்கான மொழியாக இல்லை அவர் எழுதியிருக்கிற விஷயங்கள், பல விஷயங்கள். ஆனால் நான் எட்டாவது படிக்கிறப்போ அதை எல்லாமே படிச்சிருக்கிறேன். அப்போ எனக்கு புரிஞ்சிருக்கு. முழுசாக இல்லை அப்படின்னாலும் ஏதோ சில விஷயங்கள் புரிஞ்சிருக்கு. அப்புறம் எடுத்துக்கிட்ட ஒரு விஷயத்துக்காக அவ்வளோ பேக்ரவுண்ட் ஒர்க் அந்த ஆள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத அந்த கதையோ அந்த இதையோ படிக்கும் பொழுது வந்து தெரியுது. அதில் புலி வளர்த்த பிள்ளைன்னு ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி கனவா நிஜமானு ஒரு சித்திரக்கதை. அப்புறம் வந்து துப்பறிவாளர்கள் பற்றி ஒரு சாப்டர். இது எல்லாமே அதில் வந்து கொடுத்துருக்காங்க. மொழி நடை வந்து அந்த அளவுக்கு வசீகரமாக இருக்குது. இப்போது எனக்கு வந்து ஆச்சு, நான் வந்து அதெல்லாம் படிக்க ஆரம்பித்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இப்பையும் அந்த மொழி வசீகரம் குறையவே இல்லை. ஆனால் என்ன துயரம்னா, இன்றைக்கி இருக்கிற எந்த குழந்தைங்களுக்குமே வாண்டு மாமானா யாருன்னே தெரியாது. அச்சில் வந்து புத்தகங்கள் இல்லை, அது பல பதிப்பகங்கள் மாறி போச்சு. அந்த பதிப்பகங்கள் வந்து விலை அதிகமாக வச்சு விற்கிறாங்க. அந்த என்னன்னா, நம்ம சமூகம் ஒட்டு மொத்தமாக ஒரு மேதையை வந்து, அது tamil சமூகத்தில் நிறையா துயரங்கள் நடக்கும். அதில் ஒரு துயரம் வந்து வாண்டு மாமா. அதாவது வந்து நான் வாசித்த காலத்தில் எந்த பொழுதுபோக்குமே கிடையாது. சினிமா தான் வந்து ஒரே பொழுதுபோக்கு. சினிமா, விளையாட்டு ரெண்டு பொழுதுபோக்கு தான். மூணாவதுன்னா வந்து வாசிப்பு அப்படிங்கிறது வரும். ஆங்கிலத்தில் வாசிக்க தெரியாதப்போ தமிழை மட்டும் வச்சுக்கிட்டு நான் வந்து உலகத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் வந்து ஒரு ப பத்து பன்னெண்டு வயசில் நினச்சேன் அப்படின்னா, வாண்டு மாமா வந்து அதுக்கான எல்லா விஷயங்களையுமே தமிழில் வந்து உருவாக்கிட்டார். கிட்டத்தட்ட இரநூறு புஸ்தகம் எழுதியிருக்கிறார் அவர். வந்து எ பாட்டுங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்து சிறார் இலக்கியத்தில் வந்து எல்லாத்தையுமே வந்து, அதாவது இந்த எழுதி தீர்த்துட்டாங்கன்னு சொல்லுவோம்ல, நிஜமாவே மனுஷன் வந்து எழுதி தீர்த்துருக்கார். இரநூறு புஸ்தகம் கை வைக்காத இதுவே கிடையாது. வேதியியல் பற்றி எழுதியிருக்கிறாரு, இயற்பியல் பற்றி எழுதியிருக்கிறாரு, சுற்றுச்சூழல் பற்றி எழுதியிருக்கிறாரு, சரி வரலாறு பற்றி எழுதியிருக்காரு. கதைகள் வந்து எழுபத் எழுபதோ என்னமோ கதை புஸ்தகங்கள், அறுபத்தஞ்சோ என்னமோ வந்து ஆப்புனைவு நூல்கள். பாட்டு மட்டும்தான் அவர் வந்து கை வைக்காத ஒரே பிரிவு. அதுக்கு தமிழில் நிறைய பேர் ஏற்கனவே பண்ணிட்டாங்க, அவர் அதுக்குள்ளே வரல. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பொக்கிஷம் வாண்டு மாமா வந்து. ஆனால் அந்த பொக்கிஷம் வந்து எந்த வகையிலையுமே சரியாக ஆவணப்படுத்தப்படவோ குழந்தைங்கள்ட்ட எடுத்துகிட்டு போகவோ இல்லை. என்சைக்ளோபீடியாலாம் சொல்கிறோம். தூரன் வந்து ஒரு பெரிய குழுவை வச்சு பெரியவங்களுக்கான ஒரு கலைக்களஞ்சியம், குழந்தைங்களுக்கான ஒரு கலைக்களஞ்சியம் பண்ணாங்க. அதை தாண்டியும் இந்த மனுஷன் வந்து நிறையா வேலைகளை வந்து பண்ணியிருக்கிறார். அதாவது இந்த நான் ஃபிக்ஷன் வந்து தமிழில் வந்து குறிப்பாக சிறார் இலக்கியத்தில் மதிக்கப்படுறதே இல்லை. கதை எழுதுகிறவங்களுக்கு மட்டும்தான் முதல் மரியாதை. என்னைய மாதிரி கதை கம்மியாக எழுதுகிற, சும்மா நான் பேசுகிறதுனால நானே ஒரு உரிமையை எடுத்து சொல்லிக்கிறேன், என்னென்னா இரண்டாவது மரியாதை தான். ஆனால் வாண்டு மாமா வந்து எந்த அளவுக்கு கதை எழுதினாரோ அதே அளவுக்கு வந்து நான் ஃபிக்ஷனை எழுதி வந்து குவிச்சிருக்கிறாரு. இப்போ இந்த நூற்றாண்டு நேரத்தில் அவருடைய புத்தகங்கள் திரும்ப பதிப்பிக்கப்படும்னு நான் வந்து நினைக்கிறேன். அளவள்ளியப்பாக்கு நாட்டுடைமையாக்கினனால எல்லாமே கிடச்சிருச்சு. இவருக்கு வந்து இன்னும் நாட்டுடைமை ஆக்காதனால எல்லா படைப்புகளுமே கிடைக்கல. வாய்ப்பு இருக்கிறவங்க கவி கவிதா பப்ளிகேஷனில் சில புத்தகங்கள் இருக்குது, அலையன்ஸில் சில புத்தகங்கள் போட்டிருக்கிறாங்க, சில புத்தகங்கள் வந்து ஆன்லைனில் கிடைக்குது. நம்ம குழந்தைங்கள்ட்ட வந்து நம்மளுடைய நமக்கு ஒரு சிறார் இலக்கியத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு வரலாறு இருக்குது, எழுபத்தஞ்சி வருஷம் வரலாறு இருக்குது. அதில் நிறையா விஷயங்களை வந்து நம்ம நினச்சி பார்க்காததெல்லாம் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இப்போ தான் நம்ம புதுசாக இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி பண்ணுறோன்னு. அவங்க எல்லாத்தையுமே ஒரு தொடக்க கட்டமாக முயற்சி பண்ணி பார்த்துருக்குறாங்க. நம்ம அதுலேருந்து நிறையா விஷயங்களை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ வாண்டு மாமா மாதிரியான ஆட்களை நூற்றாண்டு நேரத்தில் மட்டும் இல்லாமல் மற்ற நேரங்களையும் நம்ம எடுத்துகிட்டு போகிற வேலையை பார்க்கணும். அவ்வளோதான். நன்றி.